ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் குரு மேடும் அதிர்ஷ்ட வாழ்க்கையும். குரு மேடு ஒருவருக்கு நன்றாக இருந்தால் அதிர்ஷ்டமான வாழ்க்கை கிடைக்கும். இப்போ நம்ம குருமேடுங்கிறது நம்ம ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, இதை சுட்டி காட்டும் ஆளை காட்டக்கூடிய விரல், ஆள்காட்டி விரல், அது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு கீழே இருக்கிறது குருமேடு சார். இந்த குருமேடு நல்லா இருந்ததுன்னா ஒரு வாழ்க்கையில ஒரு நல்ல அதிர்ஷ்டமான அமைப்பு. குருமேடு நல்லா இருந்ததுன்னா அதிர்ஷ்ட வாழ்க்கை ஏற்படும் அப்படிங்கிறது ரூல், உண்மை. இது குரு மேடு, அதாவது இந்த குரு விரல் இருக்கு இல்லையா, இந்த விரலுக்கு கீழே அப்படியே மேடு கரெக்டாக இருந்ததுன்னா குரு மேடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த மேடு ஒரு சில யாராவது ஆயிரத்தில் ஒருத்தவங்க தான் குருமேடு குருமேட்டில் இருக்கும். இந்த குருமேடு இந்த பக்கம் புத்தி ரேகை பக்கம் இறங்கிரும், இல்லைன்னா சனிமேட்டு பக்கம் போயிடும், இல்லைன்னா இந்த கிராசிங் இந்த இறுதி ரேகை பக்கம் வந்துடும். உங்கள் கையை பாருங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைப்பு இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, குருமேடு நல்லா இருந்ததுன்னா அதிர்ஷ்ட வாழ்க்கை நன்றாக கிடைக்கும். குரு வளையம் இருப்பது, அதிர்ஷ்ட ரேகை இருப்பது, அதிர்ஷ்ட குறிகள் இருப்பது, மேல் நோக்கின ரேகைகள் இருப்பது, இந்த மேல் நோக்கின ரேகை, சதுரம், முக்கோணம், திரிசூலம், நட்சத்திர குறி, இன்டூ மார்க்கு, மீன் ரேகை, வட்டம், இதில் எந்த ஒரு குறி இருந்தாலும், இல்லைன்னா இந்த குரு வளையம் இருக்குல்லையா, இப்படி வளையமாக இருக்கும் குருமேட்டை சுற்றி ஒரு எல்லை கோடு மாதிரி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி இருந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாழ்க்கை நல்ல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம ரூல் சொல்லுது. ஆனா ஒரு சில பேர், சார் நீங்க சொல்றது எல்லாமே எனக்கு இருக்கு சார். ஒரு சில பேர் 2-3 ரேகை இருக்கும், ஒரு குருமேட்டில் 2-3 ரேகை இருக்கும், குருமேடு நல்லா இருக்கும். ஆனா அந்த பலன் நடைபெறுவதில்லை, அதிர்ஷ்டமா இல்லை, நான் சாதாரணமாக தான் சார் இருக்கேன். இதுக்கு என்ன காரணம்னு இந்த காணொலியில் சொல்ல போறோம். நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்துங்க. ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டம் இருந்தும் கையில் வேலை செய்யாததுக்கு காரணம் என்னன்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். இப்போ நம்ம குரு வளையம் இருக்கு சார். இந்த குரு வளையம் இருந்தாவே ஒரு அரசருக்கு இணையான வாழ்வு, அரசருக்கு எல்லாமே கிடைச்சிடும் வாழ்க்கையில். இன்னும் சொல்ல போனால் புத்திசாலித்தனம் நிறைய இருக்கும், அறிவாற்றல் நிறைய இருக்கும், திறமைகள் நிறைய இருக்கும். இப்போ அரசர்கள் யாரும் கிடையாது, அதை விட்டுருவோம். புத்திசாலித்தனம், திறமை, அறிவு, எதையுமே, அதாவது நல்லது கெட்டது ரெண்டையுமே பகுத்து ஆராய்ந்து நல்லது செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் ஏற்படும், ஆன்மீக உணர்வு இருக்கும், எல்லாமே அவருக்கு தெரியும். அத்துப்படி இந்த குரு வளையம் இருந்ததுனாவே நல்லது எப்படி செஞ்சால் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடலாம், கெட்டது செஞ்சால் எப்படி முன்னுக்கு வந்துடலாம், ரெண்டுமே தெரியும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி குரு வளையம் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பு. இதுல என்ன மைனஸ் பாயிண்ட்டும் இருக்கு. என்ன பண்ணுவாங்க, தவறு செஞ்சும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்று.
ரெண்டாவது, இந்த குரு வளையம் இருக்கும்போது தேவையில்லாத தொடர்புகள் அதிகமாகும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த ஆசை, அந்த உந்து சக்தி தான் நம்ம கையில ரொம்ப முக்கியமானது. இந்த உந்து சக்தி என்ன பண்ணும், தொடர்புகளை ஏற்படுத்தும். ஆணா இருந்தால் நிறைய பெண் தொடர்புகள், பெண்ணா இருந்தால் நிறைய ஆண் தொடர்புகள் இது ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. இதுல இந்த புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருந்ததுன்னா ஒரு சில பேர் வேணாம் பிரச்சனை வந்துடும்னு ஒதுங்கிப்பாங்க. புத்தி ரேகை சின்னதா இருக்கும்போது நிறைய வம்புல போய் மாட்டி இந்த ஒரு ராஜபோகமான வாழ்க்கையை அந்த பெண்கள் மூலமாக தொடர்புகள் மூலமாக அழித்து விடுவார்கள். அப்புறம் எப்படி நல்லது நடக்கும்? இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு இல்லைன்னா இந்த புள்ளி கருப்பு புள்ளி இருக்கும் சார். இந்த மேட்டில் குரு வளையமே இல்லை, குரு வளையம் முடிஞ்சு போச்சா, அதுக்கு அடுத்தது ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். மேடு நல்லா இருந்து கருப்பு புள்ளி இருக்கு. அந்த புள்ளி மறையிற வரைக்கும் உங்களுக்கு அசிங்கம், அவமானம், பிரச்சனை ஏற்படும். உங்களுடைய வாழ்வுல பிரச்சனை ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப இந்த கோடு ஒன்று இப்படி குறுக்க வருது சார். குறுக்க வருதுன்னா அந்த குறுக்க கோடு வரும்போது நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். உங்களுடைய அதாவது புகழுக்கு, வேலைக்கு பங்கம் வருகிறது. கிராசிங் வந்தாலே எல்லாமே கெட்டு போச்சுன்னு அர்த்தம். மேலே குறி வந்ததுன்னா நல்லது, கிராசிங் வந்ததுன்னா உங்களுக்கு தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இது ரைட்டு, இது தவறு, சரிங்களா? இப்ப வளைகுறி இருக்கு சார். இந்த மாதிரி வளைகுறி இருக்கு. அப்ப கோட்டை கட்டுவார்கள், அதாவது ஒரு மாதிரி பந்தா பேர்வழி, உண்மைக்கு மாறா நடக்கிறது, இந்த மாதிரி தவறான ஒரு அமைப்பு. இந்த மாதிரி இந்த வளைகுறி இருந்ததுன்னா ரொம்ப மோசமான ஒரு தவறான ஒரு அமைப்பு, பிரச்சனையில் மாட்டிக்கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ தீவு வருது சார். தீவு வந்ததுன்னா உங்களை கெடுப்பார்கள். யார் கெடுப்பாங்க? நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு கெடுதல் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த புள்ளியோ, இந்த கிராசிங் கோடோ, இல்லை இது மாதிரி வளைகுறியோ, இல்லை தீவோ அந்த குருமேட்டில் இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள முடியும். நம்ம சொல்வது எல்லாமே எச்சரிக்கை காணொலி தான். நிறைய விஷயம் இந்த மாதிரி கையில் இருந்தால் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா அதை மாற்ற முடியும் என்பது ஆணித்தரமான உண்மை, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறி இருந்ததுனாலும் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்க சார். இப்படி மேலே மேல் நோக்கின ஒரு கோடு இருக்குது, இல்லை இந்த புத்தி ரேகையிலிருந்தோ ஆயுள் ரேகையிலிருந்தோ மேல் நோக்கின ஒரு கோடு இருக்குது. உங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவியில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு எப்போ எங்க எந்த இடத்துல இருந்து ரேகை போனாலும் உங்களுக்கு ஒரு அதிகாரமுள்ள ஒரு பதவி, ஆன்மீக பதவி, நல்லா சிறப்பான ஒரு பதவியில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கரமேட்டிலிருந்து போனாலும் நல்ல விஷயம்தான். உங்களுடைய ஆசைகள், ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறும். சந்திரமேட்டிலிருந்து போனாக்க வியாபாரம் மூலமாக நல்ல கோடிக்கணக்கான வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செவ்வாய்மேட்டிலிருந்து போச்சுனாலும் உங்களுக்கு போராடி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ அது இல்லை சார். இப்போ அதுக்கு அடுத்தது நம்ம சதுரத்துக்கு வந்துடுவோம். சதுரம் வந்து மிகச்சிறந்த அமைப்பு.
சதுரம் இருந்ததுன்னா கையில அடுத்தவங்களையும் வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவாங்க, இவங்களும் முன்னுக்கு வந்துருவாங்க. பணத்தை ஒரு பொருட்டா மதிக்க மாட்டாங்க. பாசம், அன்பு, அனுசரணை. நான் ஒரு 1000 பேர் 100 பேருக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளித்தனம், இன்னும் சொல்ல போனா ஒரு தொழில் துறையில வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த சதுரம் இருந்தாலும் நல்லது, பணம் நிறைய வரும் சார். சரிங்களா? பணத்தோட வாழ்வீங்க. அதே மாதிரி ஒரு முக்கோணம், ஏதாவது ஒரு முக்கோணம் குறி இருக்கு சார், முக்கோணம் சிறப்பா இருக்கு. அப்போ அரசியல் நிபுணர், அரசியல் சாணக்கியர், அதாவது அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனிதராக, அடுத்தவங்களை திருத்தக்கூடியவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசகராகவும் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ திரிசூலம் இருக்கு சார். திரிசூலம் வந்து இருக்கிறது மிக பெரும் சிறந்த அமைப்பு. இல்லறத்தில் வாழ்க்கை துணை சந்தோஷமா இருப்பாங்க. திடீர் வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எப்போ வரும்னா சூரிய ரேகை வரும் வயது திடீர் வருமானம் வரும். இல்லறம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை இருக்கும். இப்ப இந்த திரிசூலத்தோட திரிசூலமும் இருக்குது, இங்க ஒரு ஸ்டார் குறியும் இருக்கு. உயர்ந்த இடத்தில் திருமணம் அமையும். உயர்ந்த இடத்தில் திருமணம் அமைந்து அதன் மூலமா வாழ்க்கை செட்டில் ஆயிரும். இப்ப இங்க வந்து ஸ்டார் குறி மட்டும் இருக்கு, திரிசூலம் இல்ல, ஸ்டார் குறி மட்டும் இருக்குன்னா படிப்படியா உயர்ந்து நல்ல ஒரு மேல்நிலைக்கு வந்துடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பெருக்கல் குறி மட்டும் இருக்கு சார். பெருக்கல் குறி இருந்ததுன்னா உங்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இது மாதிரி ஒரு மச்ச ரேகை இருக்கு சார். இந்த மாதிரி மச்ச ரேகை, மீன் ரேகை, இப்படி மச்ச ரேகை இருக்கும். இந்த மச்ச ரேகை இருந்ததுன்னா போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. இப்போ ஒரு வட்டம் இருக்கு சார். வட்டம் வந்து எல்லார் கையிலையும் இருக்காது. இந்த மாதிரி வட்டம் இருந்ததுன்னா, அருமையா குருமேடு இருந்து ஒரு வட்டம் இருந்ததுன்னா உலக புகழடைய வாய்ப்பு உண்டு. A to Z எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிடும். சந்தோஷமான வாழ்க்கை நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ இந்த குறிகள்ல ஏதாவது ஒண்ணு இருக்கு சார், இல்ல மேல் நோக்கான ரேகை இருக்கு. ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டமே நடக்கிறது இல்லை. இப்ப நான் சொன்னது எல்லாமே அதிர்ஷ்டமான ஒரு அமைப்பு தான், சரிங்களா? இது ஏன் நடக்கிறது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சதுரம் இருக்கு சார், இல்ல வந்து ஒரு திரிசூலம் இருக்கு, ஏதோ ஒரு குறி, இந்த அதிர்ஷ்ட குறியில ஏதோ ஒண்ணு இங்க இருக்கு சார். ஏன்னாலும் எதுவுமே நடக்கிறது இல்லை. இப்போ ஒரு மேல் நோக்கணும் ஒரு ரேகை இருக்கு சார், எந்த அதிர்ஷ்டமும் நடக்கல, நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன். அப்ப என்ன பண்ணணும்? கையை பார்க்கணும். செவ்வாயும் சனியும் தான் அதுக்கு பிரச்சனை பண்ணக்கூடியவர்கள். செவ்வாயும் சனியும் தான். செவ்வாய் மேட்டில் ஏதாவது கிராசிங் இப்படி வந்து செவ்வாய் மேட்ல இருந்து அடிக்கடி கோடு வரும். இந்த மாதிரி கோடு வந்ததுன்னு வச்சுங்க, இது வந்து வேதனை ரேகைன்னு அர்த்தம். இந்த ரேகை குறுக்க கோடு வந்ததுன்னா உங்களுக்கு ஆயில் ரேகையை வெட்டும் இடம் ஆயிலை பாதிக்கும், விதி ரேகையை வெட்டும் இடம் விதியை, அதாவது பொருளாதாரத்தை பாதிக்கும், புத்தியை பாதிக்கும், இருதயத்தை பாதிக்கும். இந்த மாதிரி வரும்போது அந்த யோகம் வந்து பங்கமாயிரும். யோகம் இருக்கு, வேலை செய்யறதுல ஒரு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இந்த சனி மேட்டில் ஒரு வந்து இன்டூ மார்க் இருக்கும், இல்லைன்னா சனி ரேகையில ஒரு பெருக்கல் குறி இருக்கும். இந்த மாதிரி பெருக்கல் குறி இந்த ரேகையில இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயதில் ஆக்சிடென்ட் வந்து கை கால் அது ஊனமாகறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது ஏன் நடக்கலை அப்படிங்கிறது காரணம் சொல்றேன். இந்த மாதிரி இருந்தாலும் நடக்காது, அந்த முழு பலனை நீங்க அனுபவிக்க முடியாது. நல்ல ரேகை இருக்கு, அதிர்ஷ்டமான ரேகை இருக்கு, குருமேட்டில் இருந்தாவே நல்ல ஒரு பலனை அனுபவிக்க முடியும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அனுபவிக்க முடியாது. ஒண்ணு. இப்ப அதை விட்டுருங்க சார், இந்த ரேகையே எதுவுமே இல்லை சார், அப்பவும் நடக்கல. அதுல என்ன காரணம்னா உங்களுக்கு ஒண்ணு விதி ரேகை இருக்கும், சூரிய ரேகை இருக்காது. விதி ரேகை இருந்து சூரிய ரேகை இருக்கும், இந்த ரேகை இருக்கும். இந்த ரேகையோ ஒரு அதிர்ஷ்ட குறி இருக்கு சார், இந்த விதி ரேகை மட்டும் இருக்கும். அப்ப பலன்கள் குறைவுபடும். உங்களுக்கு விதி ரேகை பணத்தை கொடுக்கும், செல்வத்தை கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். ஆனா புகழ் வெளியில தெரியாது. அதாவது நீங்க இருக்கிறது உங்களுக்கு வெற்றி குறைவுபடும், வருமானம் வரும், செல்வம் வரும், செல்வாக்கு வரும். விதி ரேகையோட சூரிய ரேகை கொஞ்சோண்டாவது இருக்கணும். அதாவது 50 வயசுக்கு மேலதான் பிரச்சனை. விதி ரேகை இப்படி, சூரிய ரேகை இப்படி இருக்கு சார், விதி ரேகையும் இருந்து அந்த அதிர்ஷ்ட ரேகையும் இருக்கு. அப்போ சூரிய ரேகை 50 வயசுக்கு மேல இருக்கு. 50 வயசுக்கு மேல உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு டாப் பொசிஷனுக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சூரிய ரேகை இப்போ புத்தி ரேகையில இருந்து இருக்கு, புத்தி ரேகை கொஞ்சம் கீழே இருக்குன்னு வச்சுங்க. அப்ப 28 வயசுல இருந்து உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு இதெல்லாம் சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ சூரிய ரேகை இருக்கு, விதி ரேகை இல்லை சார். இப்போ விதி ரேகை வந்து இந்த புத்தி ரேகை வரைக்கும் தான் இருக்கு. இல்லை விதி ரேகை இல்லைன்னு வச்சுக்கோங்க. விதி ரேகை இல்லை, சூரிய ரேகை மட்டும் இருக்குன்னா பலன் குறைவுபடும். புகழ் மட்டும் வந்தா மட்டும் பண்ணிக்குவீங்க, செயல்ல இறங்க மாட்டீங்க. சப்போஸ் இந்த விதி ரேகையும் இருக்கு, சூரிய ரேகையும் இருக்கு, அதிர்ஷ்ட குறியும் இருக்கு, திரும்பவும் வேலை செய்யல. அதுக்கு காரணம் என்னன்னா மேடு வந்து எல்லாமே பள்ளமா இருக்கும். மேடு தான் உந்தக்கூடியது, உந்து சக்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ சுக்கிர மேடு உயர்வா இருந்தா தான் ஆசை இருக்கும், ஆசை இருந்தா தான் எல்லாமே செய்வாங்க. சுக்கிர மேடு ரொம்ப பள்ளமா இருக்கு சார், அப்படிங்கும்போது ஆசை இருக்காது. குரு மேடு நல்லா உயர்வா இருக்கணும், குரு மேடு உயர்வா இருக்கணும். அப்பதான் ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவிக்கு போகணும்னு எண்ணம் வரும், ஆசை வரும். இப்போ சனி மேடு உயர்வா இருக்கு சார். சனி மேடு உயர்வா இருந்தா அவன் சன்னியாசியா இருப்பான். சன்னியாசிக்கு தான் சனி மேடு உயர்வா இருக்கும். அதாவது 1000த்துல ஒருத்தவங்க, 100ல ஒருத்தவங்க. நிறைய பேர் பிச்சை எடுக்கிறவங்கலாம் சன்னியாசி கிடையாது. சன்னியாசின்னா ஆன்மீகத்தை தேடி ஆன்ம சந்தோஷத்தை தேடி அலையக்கூடியவர்கள் சன்னியாசிகள். அந்த சன்னியாசி, உண்மையான சன்னியாசிக்கு இந்த சனி மேடு உயர்வா இருக்கும் சார். சனி மேடு உயர்வா இருந்தா எதுவுமே தேவையில்லை அப்படின்னு, ஆத்மா மட்டும் சந்தோஷமா இருந்தா போதும். ஆத்மா வந்து விடுதலை அடையும். அது இந்த பிறப்பே எனக்கு வேணாம் அப்படின்னு வேண்டாம் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு சனி மேடு உச்சமா இருக்கும். சனி மேடு உச்சமா இருக்கும், இந்த மாதிரி வேலை செய்யாது. இது மாதிரி வேலை செய்யாததுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன். ஒன்று விதி ரேகையும் புத்தி ரேகையும் இருக்காது, இல்லை இறுதி ரேகையில ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க சார், எந்த வயசுல தீவு இருக்கோ அந்த வயசுல ஆப்ரேஷன் பண்ணி ரொம்ப நாள் பெட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும், அதுலேயே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும், யோகா பங்கம் ஏற்படும், பொருளாதாரம் பூரா அதுக்கே செலவாயிடும். சப்போஸ் வந்து புத்தி ரேகையில ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், புத்தி ரேகையில வெட்டு துண்டு இருக்கும்போது மனம் பாதிக்கப்படும், மனநோய் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, அதுலேயும் பொருளாதாரம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சப்போஸ் இதெல்லாமே இல்லை சார், இதை இந்த புத்தி ரேகை என்ன பண்ணும், நேராக போய் சந்திரன் பக்கம் வளைஞ்சு வந்துடும், சந்திரன் மேட்டுக்கே வந்துடும். இந்த புத்தி ரேகை சந்திரன் மேட்டுக்கே வந்ததுனாலும் பலன் கம்மியாகும், கற்பனை வளம் அதிகமாக இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் புத்தி ரேகை நல்லா இருந்து ஆயில் ரேகையில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது சார், ஆயில் வந்து சின்னதாக தான் இருக்குது, அப்போ உங்களுக்கு அந்த வயசு வரைக்கும் தான் வந்து நல்ல உடம்பு பலமாக இருக்கும், அதுக்கப்புறம் பலம் கம்மியாயிடும், ஆயிலில் பிரச்சனை வரும். இல்லைன்னா இந்த ஆயில் ரேகையில் வெட்டு துண்டு, இந்த இடத்துல ஒரு துண்டு இருக்குது சார், இப்போ ஆயில் ரேகையில் துண்டு வரும்போது வியாதி வந்து படுத்துருவீங்க. அப்படிங்கும்போது அந்த யோகம் வேலை செய்யறதுல பிரச்சனையாகும். இப்போ எப்படியெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி பங்கம் ஏற்படுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். இப்போ இந்த ஆயில் ரேகை நல்லா பூரணமாக நல்லா இருக்கும், இந்த யோகம்லாம் நல்லா வேலை செய்யணும், ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், இந்த புத்தி ரேகை சிறப்பாக செவ்வாய் டு செவ்வாய் வரணும், இந்த இருதய ரேகை நல்லா இருக்கணும், வெட்டு துண்டு இல்லாமல் இருதய ரேகை நல்லா இருக்கணும், சூரிய ரேகையும் இருந்து விதி ரேகையும் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, இந்த குரு மேடு நல்லா உயர்வா இருந்தாவே நல்ல ஒரு பலனை கிடைக்கும். அதுக்கு குருமேடு சுக்கரமேடு ரெண்டு மேடாவது உயர்வா இருக்கும். சரிங்களா? குருமேடு சுக்கரமேடு உயர்வா இருந்து இந்த ரேகையும் இருந்துருச்சுன்னு வச்சுங்க, நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த பெருவிரலையும் பார்க்கணும். பெருவிரல் கைக்கு தகுந்த மாதிரி பெருவிரல் நல்லா கனமா இருக்கணும். இந்த பெருவிரல் கனமா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு அதிகாரம், ஒரு ஆண்மை, ஒரு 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 பவர் கிடைக்கும். அந்த பவர், அந்த ஒரு விரலை மடக்கிட்டு நாலு விரலால் எதுவுமே செய்ய முடியாது, எல்லாருக்குமே தெரியும். அந்த பெருவிரல் தான் பவரை கொடுக்கக்கூடியது. இந்த பெருவிரலை வச்சு சைனாவில் ஜோசியத்தை சொல்றாங்க. அப்படிங்கும்போது இந்த பெருவிரலையும் பார்க்கணும். எல்லாத்தையும் கையை ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி ஏன் நடக்கலன்னு கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போ ஒரு சில பேருக்கு எல்லாருமே இருக்கும், இதில் என்ன ஆகும், வத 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 வதன்னு இதில் ரேகை இருக்கும், நிறைய வேகம் இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நிறைய பணம் வரும், நிறைய செல்வம் வரும், எல்லாம் வந்து தொடர்புகளால் அழிந்து போயிடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் ஒரே பலன் தான் நான் சொல்லிட்டேன். இதில் நிறைய ரேகைகள் இருக்கும்போது பெண்களால் நிறைய வருமானம் வரும், பெண்கள் மூலமாக அதை அழிச்சிருவாங்க. இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம கையில் ஆயில் ரேகை நல்லா இருக்கணும், பங்கப்படாமல், சுக்கரமேடு நல்லா இருக்கணும், குருமேடு நல்லா இருக்கணும். இந்த புத்தி ரேகை நல்லா இருந்து, இறுதி ரேகை நல்லா இருந்து, விதி ரேகை சூரிய ரேகை இருந்து எல்லாமே நல்லபடியாக இருந்ததுன்னா நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து ஆயிரத்துல ஒருத்தங்களுக்கு தான் நல்லது நடக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன சின்ன குறை வரத்தான் செய்யும். நல்லதும் கெட்டதும் சேர்த்து தான் வாழ்க்கை. ஒரு சில பேருக்கு சண்டை சச்சரவு வரும் சார், சண்டை சச்சரவு வந்து சரியாயிரும். ஒரு சில பேருக்கு இந்த விதி ரேகையில தடை வரும். தடை வரும்போது பொருளாதார தடை வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த சூரிய ரேகை வரும் வயதில் அதெல்லாம் சரியாயிரும். சரிங்களா? ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரத்தான் செய்யும். முழு பலனை அடையணும்னா அந்த மாதிரி இருந்தால் தான் முழு பலன் கிடைக்கும். இல்லைன்னா பலன் கொஞ்சம் குறைபடும், கிடைக்காம இருக்காது. ஒரு சில பேர் கிடைக்கிறதையும் அழிச்சு விடுவாங்க. சண்டை வந்து சண்டையிலேயே அவங்களுக்கு அழிஞ்சு போயிடும். ஒன்று புத்தி மனம் சரியில்லாமல் அழிஞ்சு போயிடும், ஒன்று வியாதி வந்து அழியும், இல்லைன்னா ஹார்ட் அட்டாக் வரும். இந்த மாதிரி பிரச்சனை வந்து அழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். உங்கள் கையை பார்த்தோன்னே எதுவுமே இல்லை சார், வேலையே நடக்கலை, இந்த ரேகை எல்லாமே நீங்கள் சொன்னது எல்லாமே நல்லா இருக்கு சார் அப்படின்னா என்ன ஆகும்? நீங்கள் முயற்சி பண்ணாமல் இருப்பீங்க. முயற்சினா நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய மூளையின் செயல்பாடுகள் தான் கையில் ரேகையாக ஓடிட்டு இருக்கு. நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு குறைபாடு உங்கள் கையில் இருக்கும். புத்தி ரேகை சின்னதாக இருக்கும் சார். அப்போ நிறைய வந்து தவறு செய்வீர்கள். புத்தி வேலை செஞ்சால் தான் வேலை செய்யும். ஒன்று ஒன்று நம்ம கையில் கவனிக்கணும். ஆயில் ரேகை ஒழுங்காக இருந்தால் தான் ஆயில் நல்லா இருக்கும். புத்தி ரேகை நல்லா இருந்தால் தான் புத்தி நல்லா வேலை செய்யும். இருதய ரேகை நல்லா இருந்தால் தான் இருதயம் உடல் உறுப்பு நல்லா இருக்கும். விதி ரேகை நல்லா இருந்தால் தான் உங்களுடைய கர்மா நல்லா இருக்குன்னு அர்த்தம். சூரிய ரேகை நல்லா இருந்தால் உங்களுடைய புகழ் வெளிச்சத்துக்கு வரும், உங்களுடைய செய்கை வெளியில தெரியும். இதுல ஏதாவது பிரச்சனை வரும்போது மேடு சரியில்லாம இருந்தாலும் நடக்கும், ரேகை சரியில்லாம இருந்தாலும் நடக்கிறதுக்கு பங்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு. நல்ல எல்லாமே நல்லா இருந்ததுன்னா, குரு மேடு நல்லா இருந்து அதிர்ஷ்ட ரேகையும் இருந்து, இல்லை அதிர்ஷ்ட ஒரு ரேகை இருந்ததுன்னா அதிர்ஷ்ட வாழ்க்கை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்க கையை பாருங்க, ஈஸியா புரியுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்க கையில ஏன் பலன் நடந்து, ஒரு சில பேருக்கு வந்து நடந்திருக்கும் வாழ்க்கையில, இந்த மாதிரி ரேகை இருக்கும், அந்த மாதிரி குறி இருக்கும், வாழ்க்கையில முன்னுக்கு வந்திருப்பாங்க. ஒரு சில பேருக்கு ஏன் நடக்கலைங்கிறதுக்கு காரணம் நிறைய இருக்கு. அந்த காரணத்துல முடிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன். உங்க கையை பாருங்க, பார்த்துட்டு அதுல ஏன் என்னன்னு உங்களால் திருத்த முடியும். நீங்க அதில் திருத்திட்டீங்க, மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க, அதுல இருந்து வெளியில வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை நடைபெற வாய்ப்பு உண்டு என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.